ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்ன அப்படின்னா, ஒரு pillow cover and ஒரு பில்லோ எப்படி ஸ்டிச் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். ThaiyalIsai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம ஒரு கிளாத் எடுத்துக்கலாம். அதை டபுள் ஃபோல்ட் பண்ணிவிட்டு இப்படி ஃபேஸிங்காக போட்டுக்கலாம். ஆப்போசிட் சைடு வந்து கரை பக்கம் போட்டுக்கலாம். கரை பக்கம் போட்டுட்டு இப்போ டபுள் ஃபோல்டு இருக்கான்னு பார்த்துட்டு இப்போ நம்மளோட பில்லோ தான் ஃபஸ்ட்டு என்ன பண்ண போகிறோம், ஸ்டிச் பண்ண போகிறோம். அதுக்கு அகலம் வந்து ஒரு 14 இன்ச்சஸ், அதுக்கப்புறம் வந்து ஹைட்டு வந்து நம்ம ஒரு 20 இன்ச்சஸ் வந்து நம்ம எடுத்துக்கலாம். எடுத்ததுக்கு அப்புறமா நான் எந்த மார்க்கும் பண்ணல, நீங்கள் லைட்டாக மார்க் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து இந்த மாதிரி சிசர் வச்சு கட் பண்ணிக்கோங்க. ரெண்டு பக்கமும் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கட் பண்ணதுக்கப்புறமா நான் வந்து எக்ஸ்ட்ரா கொஞ்சம் கிளாத் எனக்கு நேராக வரல, அதனால் நான் மறுபடியும் நல்லா லைன் வர்ற மாதிரி நான் என்ன செய்ய போகிறேன் அப்படின்னா கட் பண்ணி இந்த மாதிரி எடுத்துக்கிறேன். எடுத்ததுக்கு அப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னா துணியை வந்து இந்த மாதிரி போட்டுக்கோங்க. ஒன் சைடு மட்டும்தான் நம்மளுக்கு தைக்க வேண்டாம், மற்ற மூணு சைடும் நம்மளுக்கு வந்து ஓப்பனில் தான் இருக்கும். இப்போ ஃபஸ்ட்டு சைடு இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து நான் உள்பக்கமாக மடித்து தப்போம் பார்த்தீங்களா, டபுள் ஃபோல்ட் பண்ணி அதை மாதிரி ரெண்டு பக்கமும் ரெண்டு எண்டுலேயுமே நம்ம வந்து என்ன பண்ணணும், ஃபோல்ட் பண்ணி ஸ்டிச் பண்ணிக்கணும். ஸ்டிச் பண்ணியாச்சா? ஸ்டிச் பண்ணதுக்கு அப்புறமா இப்போ மறுபடியும் நம்ம இந்த மாதிரி எடுத்துக்கிறோம். உள்பக்கமாக தான் எடுத்துக்கணும், சரியா? உள்பக்கமாக எடுத்துட்டு ஒன் சைடு மட்டும் நம்மளுக்கு தைக்க வேண்டாம்னு சொல்லியிருந்தேன், அது ஃபோல்டில் இருக்கும். இப்போது இந்த பக்கமும் அந்த பக்கமும் நான் சொல்கிற மாதிரி நீங்கள் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸ்டிச் பண்ணி எடுத்துட்டு நம்ம உள்பக்கமாக என்ன பண்ண போகிறோம், வெளிப்பக்கம் வர்ற மாதிரி நம்ம கை விட்டு நல்லா அழுத்தி நம்ம வந்து துணியை எடுத்து விட்டுக்கலாம். இப்போது நம்மளுக்கு ஸ்பாஞ்சஸ் நம்மளுக்கு தேவைப்படும் பார்த்தீங்களா? ஆல்ரெடி நான் வேஸ்ட்டாக உள்ள ஸ்பாஞ்சஸ்லாம் எடுத்து வச்சுருக்கேன். அந்த ஸ்பாஞ்சஸ்லாம் நம்ம உள்ளே என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா இன்சர்ட் பண்ணிக்க போகிறோம் ஒன் பை ஒன்னாக. நீங்கள் வந்து உங்ககிட்ட ஸ்பாஞ்சஸ் இல்லை அப்படின்னா வேஸ்ட்டு கிளாத் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த வேஸ்ட்டு கிளாத்தெல்லாம் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பில்லோ பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி நல்லா இன்சர்ட் பண்ணிக்கோங்க, நல்லா தட்டி விட்டுக்கோங்க, நல்லா அழுத்தி விட்டுக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு எல்லா சைடும் நம்மளுக்கு இந்த ஸ்பாஞ்சஸ் போய் கவர் ஆகும். இந்த மாதிரி நான் பண்ணுறேன் பார்த்தீங்களா, அதே மாதிரி நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா நல்லா தட்டணும். பில்லோவோட எண்டில் மட்டும் கொஞ்சம் கேப் வச்சுட்டு நீங்கள் வந்து இதை வந்து க்ளோஸ் பண்ணுறதுக்கு ஒரு தையல் போட்டு முடிச்சிடணும். தையல் போட்டு முடிச்சதுக்கப்புறம் நல்லா குத்தணும். நல்லா குத்திட்டு நீங்கள் அப்போ தான் நம்மளுக்கு எல்லாமே ஈவனாக வந்து நம்மளுக்கு என்ன பண்ணுவோம் அப்படின்னா ஸ்ப்ரெட் ஆகும். அந்த கிளாத்து அந்த ஸ்பாஞ்சஸ்லாம் நம்ம போட்டிருக்கோம்ல, அதெல்லாம் நம்மளுக்கு ஈவனாக ஸ்ப்ரெட் ஆகும். நல்லா தட்டி இந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க.
நமக்கு இப்போ பில்லோ ரெடி ஆயிடுச்சு. நெக்ஸ்ட்டு வந்து பில்லோவுக்கு நம்ம ஒரு கவர் ஸ்டிச் பண்ண போகிறோம். அதோட லென்த்து வந்து 17உம் அதுக்கப்புறம் அகலம் வந்து 14உம் நம்ம எடுத்தாச்சு. லென்த்தை வந்து 17 இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து ரெண்டால் மல்டிப்ளை பண்ணிவிட்டு 6 வந்து கூட்டிக்கோங்க. 34 + 6 அப்போனா நம்மளுக்கு 40 இன்ச்சஸ் வந்து நம்மளுக்கு வருது. சரியா? 40 இன்ச்சஸ் வந்து நம்ம வந்து இந்த கிளாத்தை வந்து கட் பண்ணி எடுத்துக்கணும். அதே மாதிரி 14 இன்ச்சஸும் நம்மளுக்கு அகலம் வந்து கரெக்டாக இருக்கணும். சரியா? நீங்கள் இப்போ நான் காட்டுற மாதிரி அந்த எண்டுலேயும் இந்த எண்டுலேயும் டபுள் ஃபோல்டு உள் பக்கமாக நம்ம மடித்து இந்த மாதிரி எண்டில் வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாம். சரியா? 34 தான் நம்மளோட பில்லோவோட நீளம். அந்த 6 இன்ச்சஸ் வந்து நம்ம வந்து பில்லோவுக்கு மேலே ஒரு ஆஃப் பேக்கெட் மாதிரி வருது பார்த்தீங்களா, அதுக்காக நம்ம அந்த 6 இன்ச்சஸ் நம்ம வந்து எடுத்துக்கிறோம். என்ன மாதிரி நீங்கள் கரெக்டாக அந்த 6 இன்ச்சஸ் வர்ற மாதிரி நீங்கள் கிளாத்தை வந்து ஃபோல்ட் பண்ணி போட்டுக்கோங்க. ஃபோல்ட் பண்ணி போட்டதுக்கு அப்புறமா 6 இன்ச் இருக்கா அப்படின்னு கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு மீதி உள்ள கிளாத் எல்லாமே நம்ம இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணி அந்த 6 இன்ச்சஸ் கிளாத் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு மேலே ஒரு 1 இன்ச்சஸ் இல்லைனா 2 இன்ச்சஸ் விட்டுட்டு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த மாதிரி போட்டுக்கணும். போடும்போது நம்மளுக்கு அந்த 17 இன்ச்சஸும் ரெண்டு பக்கமும் ஒன்றா இருக்கான்னு பார்த்துக்கணும். அப்புறம் அந்த 14 இன்ச்சஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதுவும் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா நெக்ஸ்ட்டு அந்த பின்னெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து 4 பக்கமும் நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா பின் பண்ணி வைக்க போகிறோம். இந்த கிளாத்து வந்து ஒரு வெல்வெட் கிளாத்து தான். ஸோ எனக்கு வந்து எக்ஸஸாக கொஞ்சம் ஸ்பேஸும் எனக்கு கிடைக்கும். ஸோ வந்து நீங்கள் கரெக்டாக இருக்கானு நீங்கள் காட்டன் கிளாத் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா எல்லாத்துக்கும் 1 இன்ச்சஸ் வந்து நீங்கள் எக்ஸ்ட்ரா எடுத்துக்கோங்க, அதுதான் கரெக்டாக இருக்கும். இப்போது நம்ம 4 பக்கமும் பின் பண்ணி எடுத்தாச்சு. பின் பண்ணதுக்கு அப்புறமா இப்போது 4 பக்கமும் நம்ம ஸ்டிச்சும் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த மெத்தட் உங்களுக்கு புரியலை அப்படின்னா நான் வந்து இந்த மாதிரி ஒரு டவல் வச்சு நான் மறுபடியும் உங்களுக்கு பண்ணி காட்டுறேன் பாருங்கள். மேலே மடிக்கிறது ஒரு 6 இன்ச்சஸ்ஸு. நம்ம கிளாத்தை வந்து உள் பக்கமாக தான் போட்டுக்கணும். போட்டுட்டு நீங்கள் மீதி உள்ள கிளாத்தை இப்படி பண்ணிவிட்டு நம்ம 4 பக்கமும் பின் பண்ணிவிட்டு ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கிறோம், அவ்வளோதான். சரியா? இப்போது ஸ்டிச் பண்ணி எடுத்துகிட்டு வந்தாச்சு. நம்ம இன்சைடாக தான் நம்ம என்ன பண்ணியிருக்கோம், ஸ்டிச் பண்ணியிருக்கோம். ஸோ நம்ம வெளிப்பக்கமாக அந்த கிளாத்தை வந்து நல்லா திருப்பி விட்டுக்கிறோம். நீங்களும் இந்த மாதிரி நல்லா கிளாத்தை திருப்பி விட்டுக்கோங்க. சரியா? மறுபடியும் ஒன் டைம் சொல்கிறேன், நீங்கள் காட்டன் ஃபேப்ரிக் எடுத்தீங்க அப்படின்னா இப்போ நம்ம எல்லாத்துக்குமே கரெக்டாக 17 இன்ச்சஸ் அப்புறம் 14 இன்ச்சஸ் நம்ம வச்சுருக்கோம். நீங்கள் எக்ஸ்ட்ரா ஒரு இன்ச்சஸ் வைக்கணும். நம்ம தையலுக்காக எக்ஸ்ட்ரா ஒரு இன்ச்சஸ் நீங்கள் வச்சுக்கிட்டிங்கன்னா தான் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போது நம்ம வெளியில் நல்லா எடுத்ததுக்கு அப்புறமா நம்ம ஆல்ரெடி பில்லோ ரெடி பண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதில் வந்து நம்ம அந்த கவரை உள்ளே நல்லா இன்சர்ட் பண்ணுறோம். பில்லோவை நல்லா உள்ளே அந்த கவருக்குள்ளே இன்சர்ட் பண்ணுறோம். இந்த மாதிரி நீங்களும் நல்லா இன்சர்ட் பண்ணிக்கோங்க. இன்சர்ட் பண்ணிவிட்டு அந்த 6 இன்ச்சஸ் விட்டுருக்கோம் பார்த்தீங்களா, அது வந்து நம்மளுக்கு ஒன் சைடாக இருக்கும். நீங்கள் அதையும் என்ன பண்ணணும் அப்படின்னா நல்லா மேலே கொண்டு வரணும். மேலே கொண்டு வந்துட்டு நீங்கள் நல்லா இன்சர்ட் பண்ணீங்க அப்படின்னா பில்லோலாம் நல்லா இன்சர்ட் பண்ணி எடுத்துட்டீங்க அப்படின்னா நம்மளுக்கு அந்த ஹாஃப் பேக்கெட் மாதிரி உங்களுக்கு கிடைக்கும். இந்த மாதிரி எனக்கு கிடைச்ச மாதிரி உங்களுக்கும் கிடைக்கும். நீங்கள் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா துணி விட்டுக்கோங்க. நான் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா துணி விடலை, அதனால் எனக்கு வந்து நல்ல ஒரு டைட்டாக கிடச்சிருக்கு. ஸோ ஒரு 1 மந்த் 2 மந்த் நான் யூஸ் பண்ணும்போது எனக்கு வந்து கொஞ்சம் நல்லா இருக்கும். ஸோ நீங்களும் இந்த மாதிரி பில்லோ வந்து ஸ்டிச் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் பில்லோ கவரும் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி நீங்களும் காட்டன் கிளாத் இல்லைன்னா எந்த கிளாத் உங்களுக்கு பிடிச்சிருக்கோ அந்த மாதிரி வாங்கி நீங்களும் வீட்டிலேயே ஸ்டிச் பண்ணி பழகுங்க. Thank you so much. ThaiyalIsai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.